ஆனால் அதிகாலையிலே அழைத்தது நான் பதறிவிட்டேன். வீட்டிலிருந்து சீமானை அழைத்து சென்று விட்டார். எங்கு கொண்டு சென்றார்கள் கூட எங்களுக்கு தெரியவில்லை. இதாவது 5 வருடம் சிறை தண்டனை அந்த குற்றம் இங்கு கனடாவிலே.
சீமான் அவர்களுக்கு தெரியுமா இதில் நீங்கள் கூடுதலான முனைப்பு காட்டியிருந்தீர்கள்?
தமிழக அரசியலை பொறுத்தவரைக்கும் நாங்கள் மிக தெளிவாக ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த சீமானுடைய விடுதலைக்கு பங்காற்ற என்பது கூட தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதை போய் தம்பட்டம் அடிப்பதும் ஒரு சரியான விஷயமாக எனக்கு படவில்லை. இது தமிழுடைய வாழ்வியலில் ஒரு பெரு ஒரு முன்னேற்றமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம்.
இப்ப எங்களுக்கு அது எங்களுக்கு எதிராக மாறி நிற்பதற்கும் அதான் காரணமாக இருக்கின்றது. நாங்கள்
பயங்கரவாதிகளை சித்தரித்து காட்ட முற்படும். அதுக்காக நாங்கள் அரசாங்கத்துள்ள நீதி மோதினோம். வான்கூவர் நகரிலே போய் 40 நாள் நான் நன்று வேலை செய்தேன். மைய ஊடகங்கள் அதை ஏற்றுக்கொண்டன. நான் சரி என்று சொல்லவில்லை, டேவிட் கோல் அவர்கள் சொல்வதிலும் நியாயம் இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டார்.
கனடிய தமிழர் பேரவையின் முன்னாள் பேச்சாளர் மீளவும் கனடிய தமிழர் பேரவைக்காக குரல் எழுப்ப.